வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய Vaagai Tamila சேனல்ல பாக்குறது என்னன்னா ரொம்ப முக்கியமானதுங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு முகத்துல முதுகுல இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிம்பிள்ஸ் மாதிரி இருக்கும். முக்கியமா முதுகு பகுதியில வந்து நிறைய வந்து டாட் டாட்ஸா இருக்கும். இது எப்படி போக்குறது, ஏதாவது ஹோம் ரெமெடி இருக்கா, ஏதாவது வீட்லயே ஏதாவது வைத்தியம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கறது புரியுது. அதற்கான வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதான் முதல் முறையா நம்மளுடைய Vaagai Tamila சேனலை பார்க்க வந்திருக்கீங்கன்னா அப்போ மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய சேனல்ல மருத்துவ குறிப்புகளும் இயற்கை தொடர்பான பாரம்பரியமான உணவு பழக்கவழக்கங்களையும் பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாதுங்க, சேனல்ல காலையில சிக்ஸ் ஓ கிளாக் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோ வரும், மதியம் ரெண்டு மணிக்கு மெயின் வீடியோ வரும். ஸோ இதெல்லாம் பார்க்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முதல்ல இந்த மாதிரி முதுகுல முகத்துல இந்த மாதிரிலாம் முகப்பரு பிம்பிள்ஸ் வருது இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய தலையில இருக்கக்கூடிய பொடுகு தாங்க. ஸோ தலையில இருக்கக்கூடிய பொடுகு வந்து உங்களுக்கு வந்து முதுகு பகுதியில படும்போதும் அதுவும் வந்து ஒரு விதத்துல ஒரு காரணமா இருக்கும். இன்னொன்று வந்து வேர்க்கூறு அதிகமா ஒரு சிலருக்கு வந்து நிறைய வேர்வை இருக்கும், அதனாலையும் வந்து இந்த மாதிரி தழும்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா முதல் தீர்வு நம்மளுடைய தலையை கிளீனா வச்சுக்கணும். அப்போ தலையை கிளீனா வச்சுக்கணும்னா பொடுகு தொல்லையெல்லாம் இருக்காம இருக்கணும்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஒருவேளை நீங்க பார்க்கலைன்னா அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தயவு செஞ்சு செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பொடுகு தொல்லையே இனிமேல் இருக்காது அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, இதுக்கு என்ன ஹோம் ரெமெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட நம்ம அம்மா போட்டால் என்ன மாதிரி விஷயங்கள் செய்வோம் இல்லையா, ஸோ அதை தாண்டி ஒரு பிஞ்சு அதிகமாக தாங்க செய்ய போகிறோம். இதில் கடலை மாவும் நீங்கள் எடுத்துக்கணும். கடலை மாவு எடுத்துக்கிட்டு இது கடலை மாவுக்கு விட்டது வேறு எதுவுமே கிடையாதுங்க. கடலை மாவு கூடயே நீங்கள் என்ன சேர்த்துக்கலாம்னா இந்த மாதிரி அதாவது orange peel அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, அதாவது ஆரஞ்சு பழ தோலோட பவுடர். நீங்கள் அந்த ஆரஞ்சு பழ தோல் இருக்கு இல்லையா, ஸோ அதை வீண் பண்ணாமல் நல்லா காய வச்சுட்டு அதை வந்து பவுடர் பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இல்லை இது எங்கிட்ட இல்லை, இதெல்லாம் வந்து பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா கடையில் வாங்கிக்கிங்க. அப்படி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா லெமன் ஜூஸ் கூட நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். ஸோ இது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா இது கூடயே மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் கட்டி இருக்கு இல்லையா, ஸோ அதை வாங்கி வேக வச்சு இந்த மாதிரி பியூர் மஞ்சளாக ரெடி பண்ணிக்கங்க. நீங்களும் வாங்கக்கூடிய மஞ்சள் வந்து பியூர் மஞ்சளாக வாங்கிக்க. குழம்புக்கு வாங்கக்கூடிய அந்த மஞ்சள் தூள்லாம் வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காது. ஸோ இந்த மஞ்சள் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது அதாவது வேப்பிலை. வேப்பிலைக்கு விட்டது வேறு எதுவுமே கிடையாதுங்க, கிருமி நாசினின்னு சொல்லலாம். ஸோ அதனால் வேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துக்குங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆலிவேரா. ஆலிவேரா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முகப்பருக்கள், பிம்பிள்ஸ் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய முகத்துக்கும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த ஜெல் வந்து நீங்கள் கட் பண்ணி வீட்டிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போட்டுக்கங்க. முக்கால்வாசி நீங்கள் பயன்படுத்துறது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை என்னால் முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் இது வெளியில் இருக்கேன், என்னால் வந்து இதெல்லாம் எங்கள் வீட்டில் கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா, எப்போ உங்களுக்கு கிடைக்குமோ அப்போ இந்த மாதிரி வேப்பந்தழையை நல்லா பறித்து காய வச்சுட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. ஸோ அதை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. இது எல்லாமே நான் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் உங்கள் முதுகு பகுதியிலையோ முகத்தில் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆண்களாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து முகப்பரு இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முக முதுகுல எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா இதை வந்து தொடர்ச்சியாக ஒரு பதினைந்து நாட்களாவது ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் எல்லாம் ரிசல்ட் கிடைக்காது, அதனுடைய அளவு பொறுத்து இருக்குது. ஒருவேளை முகத்தில் வந்து நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது, இல்லை முதுகு பகுதியில் நிறைய இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தொடர்ச்சி ஒரு பத்து பதினைந்து நாளாவது ட்ரை பண்ணீங்க அப்படின்னா தான் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு நாள் ரெண்டு நாளில் அது பட்டு போகிறது, அதாவது அதனுடைய தன்மை குறையிறத கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஒருவேளை orange peel கிடைக்கல அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சிக்கிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். இப்போ எப்படிலாம் வந்து நம்ம முகத்தில் முதுகுல இந்த மாதிரி இருக்கிறத சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த தழும்புக்கு நல்ல ஒரு ஹோம் ரெமடி கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய Vaagai Tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி அப்டேஷன்ஸ்லாம் கொடுத்தோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.